அப்பளம் பொரிச்சாச்சா?
ஆமாம் சாமி, அப்பளம் பொரிக்கலாம். ஏன்னா டயர்டாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது.
கோவிலுக்கு போய் தீபம் போட்டாச்சு.
அப்புறம் சரி சாப்பிட்றக்கு அப்பளம் பொரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. மத்தியானம் சாப்பாடும் சாப்பிடல, அப்பளம் இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு நல்லா சாப்பிட்லான்ட்டு அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் சட்னி அரைச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். துவரம்பருப்பு சட்னி அரைச்சேன். தயிர் இருக்குது, காலையில் செஞ்ச பொரியல் இருக்குது, அதனால் அதை மட்டும் அரைச்சிட்டேன்.
ஆமாங்க நண்பர்களே.
உன்னால தான் நிறைய பேர் நைட்டி கேட்டே இருக்கிறாங்க. உன்னால இன்னைக்கு நைட்டி பிஸ்னஸ் வந்து தடைபட்டிருக்குது. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். சொல்லு.
இருட்டுக்குள்ள சாயங்கால நேரம் அத்தனை துணி துவைச்சு, துணியே ஏகப்பட்ட துணி, 2-3 நாளாக நோம்பிக்கெல்லாம் போட்டது என்ன அத்தனை துணி துவைச்சிட்டு இருந்தேன்.
ஆமாம்.
அதையெல்லாம் காய வச்சுட்டு இருட்டே கரு கருன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இளவரசன் வர சொல்கிறேன், ஆட்டோ அனுப்புகிறேன்னு அப்படியெல்லாம் போகக்கூடாது சாமி, காலையில் போய்க்கலாம். அது நைட் பிஸ்னஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, காலையில் போய்க்கலாம்.
காலையில் போய்க்கலாம். அப்புறம் இன்னொன்று வெள்ளிக்கிழமை நாளாக இருந்துச்சுங்க.
ஆமாங்க, வெள்ளிக்கிழமை நாள் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுங்க. நாமளே போனாலும் நைட் ஆறுக்குள்ள வீடு வந்துடணுங்க.
அதனால் வந்து போகலை. இப்போ இன்னைக்கு போயிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன் வீடியோ வந்திருக்கும், ஈவினிங் போட்டிருப்போம்.
ஆமாம், இன்னைக்கு உனி எப்படி வெரைட்டியாக வந்திருக்குதோ நைட்டி.
போகலை, அதனால் நாளைக்கு போயிட்டு கண்டிப்பாக நான் போடுறேன். என்னென்ன கலர்ஸுன்னு தெரில, போய் பார்த்துட்டு உங்களுக்கு மார்னிங் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். மெசேஜ் பண்ணவங்கெல்லாம் திரும்ப பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு வந்து ஞாபகம் வரும்.
நான்
பெரியம்மா வேறு 2 வாரமாக ஊருக்கு வரல ஊருக்கு வரலன்னுச்சு. நேற்று நான் வர்றேன் பெரியம்மான்னு சொல்லியிருந்தேன். அது வேறு நாளைக்கு எதிர்பார்த்துட்டே இருக்குது.
அது வேற நாளைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கு. சரி, அடுத்த வாரம் சனிக்கிழமையே கிளம்பி போயிருங்க.
அடுத்த வாரம் சனிக்கிழமை ஸ்கூல் வைப்பாங்க. இந்த வாரம் ஃபுல்லாக லீவ் இல்லை.
சரி, அப்போ காலையில் நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா கூட அப்புறம் காலையில் வரையில் இருந்துட்டு வந்துடலாம்ல.
என்ன பண்ணுறது பாவம், அதை நினச்சா. ஏன்னா எங்கள் பெரியப்பா நல்லா இருக்கிற மாதிரி இருந்தால் எங்கள் பெரியம்மாவே கிளம்பி வந்துடுவா. அப்படி அப்போல்லாம் எங்களை அதிகமாக கேட்க மாட்டா அப்படி. ஏன்னா அவரே நல்லா பேசிகிட்டு இருக்கிறனால கொஞ்சம் தெரிவிக்கல. இப்போ அவரும் படுத்துகிட்டே இருக்கிறனால என்னமோ மாதிரி இருக்க மாட்டேங்குது.
இல்லை, அப்போல்லாம் நான் போயிட்டே இருப்பேனுங்க நண்பர்களே. வாரம் ஒரு டைம் போயிடுவேங்க.
போயிடுவா, எங்கள் பெரியம்மா வருவா அப்படி. அப்புறம் என்னென்னா வேலைக்கு கிளம்பிடுவா அப்படி. வேலை செய்யறக்கே கரெக்டாக இருக்குது, அதனால கம்முன்னு இருப்பா அப்படி. இப்போ என்னென்னா வேலைக்கும் போக முடியறது இல்லையா, அவரும் படுத்துட்டே இருக்கிறாரா.
வீட்டிலேயே இருக்கிறதுனால பொக்குன்னு இருக்கு.
வாங்க வாங்கன்னு லீவுன்னு யாராவது சொல்லிட்டு போன் வந்துரு.
நாங்கள் போனால் கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சுட்டு பாவ இருக்கு.
நிறுத்திடு, பொறிச்சிட்டியா? அடுப்பு நிறுத்திடு.
அடுப்பு நிறுத்தி வெட்டியில எரிஞ்சிட்டு இருக்குது பாரு. இப்படி கவனக்குறைவா இருக்கிறேன்.
நான் இப்போ தான் கவனிக்கிறேன், சிம்மில் வச்சிருப்பியாட்டுக்குது.
நானும் கூட நைட்டி எப்படி இருக்குமோ பாவோ, எல்லாம் நம்மளை நம்பி வாங்குறாங்களேன்னு நினச்சா நான் நைட்டி அப்படி அப்படி ஒரு காட்டன் நைட்டி பயங்கரமா கெட்டியா இருக்குதுல்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. சாயம் ஒரு துளி கூட போகிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கினவங்க நிறைய பேர் குவாலிட்டியாக இருக்குதுன்னு சொன்னீங்க. சாயமே துளி கூட போகிறதில்ல. இன்னைக்கு கூட ஒரு நைட்டி துவைச்சி சாயமே போகல. அந்த ஃப்ராக் டைப்பும் போகிறதில்ல, கவுன் டைப்பும் எதுவுமே சாயமெல்லாம் போகலை. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த அளவுக்கெல்லாம் நான் விற்குன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நைட்டி எங்கேயுமே எல்லா பக்கம் கிடைச்சாலுமே நம்மளை நம்பி இப்படி வாங்குறீங்கன்னா, அது ஒரு சிலர்லாம் சொல்லியிருக்கிறீங்க, அக்கா உங்களுக்காகத்தான் வாங்கினேன், உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி, நிறைய பேர் ஆதிக்குட்டிக்காக வாங்கினேன்னு கமெண்ட் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க நண்பர்களே, உங்களுக்கும் தரமானதாக இருக்கும்னு தான் நான் நினச்சேங்க.
உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி.
நைட்டி வாங்கி விற்கிறாங்களே நல்லதாக இருக்குமா என்னமோ எனக்கு பயந்துட்டு இருந்தேன். நைட்டி போட்டு இவங்க ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நைட்டி பார்க்குறேன், அப்படி ஒரு கெட்டியாக இருக்குது.
அது காயத்ரி ஓட்டுனதெல்லாம் அந்த ரெட் கலரு,
ரொம்ப கெட்டிங்க, போர்வையாட்டம் இருக்குது.
ரெட் அண்ட் க்ரீன் எல்லாம் அவ்வளோ சூப்பராக கலரு அவ்வளோ டார்க்காக இருக்குது. இத்தனைக்கும் சாயம் போகிறது இல்லைங்கிறனால ரொம்ப பார்க்குறக்கே அப்படி ஒரு சூப்பரான கலரு.
புது நைட்டியாகவே புது நைட்டி மாதிரியே இருக்குது. நீங்கள் நிழல்ல போட்டு உணர்த்துக்கு திருப்பி போட்டு காய வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த கலர் வந்து மங்கு வெயிலில் போட்டா திருப்பி போட்டு காய வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது.
வெயிலே ஓடாதீங்க.
நைட் சூப்பராக இருக்குது, ரொம்ப நாளைக்கு வரும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நைட்டி வேணுங்கிறவங்க நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து கலெக்ஷன் அனுப்புகிறேன் ஊருக்கு போயிட்டு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே,
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
வணக்கம்.